ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன இது New Family நியூ பேரா இருக்காங்களே, இது வரைக்கும் பார்க்காத ஒரு ஜோடியை ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. எஸ், ஃபியூ டேஸ் பேக் இந்த பிக்சர்ஸ் எல்லாம் வந்துட்டு ஷேர் ஆகியிருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஆக்டர் Vetrivasanth and Farina வந்து பேரா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை இருக்க மாதிரி ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. பட் இது வந்து எனக்கு என்னமோ ஆட் ஷூட்னு ஃபர்ஸ்ட் நினைச்சேன். பட் ஆட் ஷூட் மாதிரி தோணலை. Vetrivasanth and Farina and இந்த பாப்பா இவங்க ரெண்டு மூணு பேரும் ஒரே ஃபேமிலி மாதிரி தான் ஷூட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து டைலாக்ஸ் எல்லாம் வந்து வந்திருந்துச்சு. அது என்ன டைலாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெற்றி வசந்த் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட இந்த பாப்பா வந்துட்டு அப்பா ப்ளீஸ்ப்பா போக வேண்டாம்னு சொல்லுங்கப்பா அப்படின்வாங்க. உடனே ஃபரீனா வந்து அவங்கள ஹக் பண்ணி கிஸ் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வந்து ஷூட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக இது வந்து சிறகடிக்க ஆசை சீரியல் ஷூட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம கேபிஒய் டேரக்டர் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது நியூ வெப் சீரிஸ் மாதிரி இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ நான் அது பற்றின அப்டேட்ஸ் வந்து கேதர் பண்ணிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது வந்துட்டு வெப் சீரிஸாக இருக்குமா இல்லை நியூஸ் சீரியலாக இருக்குமா, அதர்வைஸ் வேறு ஏதாவது ஆட் ஷூட் ஆர் ப்ரொமோஷன் மாதிரி இருக்குமா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் அஃபிஷியல் அப்டேட் கிடைச்சதும் ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.